இந்த திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் வந்து இதற்கு ஒரு உதாரணம். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு டிஎம்கே வீக்குன்னா உடனே என்ன பண்ணுறது, அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து யாருக்கு வந்து யார் வந்து அதிகமாக சால்ரா தட்டுவா இந்த கவர்மெண்ட்டுக்கு, யார் வந்து அதிகமாக துதி பாடுவா, யார் வந்து ஒத்து ஊதுவா, யார் வந்து கண்ணை மூடிக்கின்னு வந்து இதை அடாவடி தனத்துக்கு துணை போவாங்க, அந்த மாதிரி அதிகாரிகளை வந்து கண்டறிந்து அவங்கள வந்து அந்த மாவட்டத்துக்கு போஸ்ட் பண்ணுறது. திருப்பத்தூர் மாவட்ட கலெக்டர் திருவண்ணாமலைக்கு மாற்றப்படுறாரு. அந்த திருவண்ணாமலைக்கு மாற்றப்படும் போது அந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் வேலை செஞ்ச திரு திருவண்ணாமலைக்கு பணி ஏற்ற அந்த கலெக்டரு அவருடைய அந்த கான்ஸ்டியூன்சி திருவண்ணாமலை எம்பி கான்ஸ்டியூன்சிலேயே திருப்பத்தூரும் ஜோலார்பேட்டை வருது, திருப்பத்தூரும் ஜோலார்பேட்டை வருது. எப்படிப்பட்ட அளவுக்கு வந்து ஒரு ஒரு மோசடியான அந்த ஒரு மாற்றத்தை வந்து இன்றைக்கு வந்து இந்த ஆளும் வந்து விடியாத அரசு பண்ணியிருக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து கவனத்தில் கொண்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
பேங்க்கில்.